ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 4 இறைவார்த்தை 7-8. இன்றைய நாளின் மூன்று வாசகங்களுமே அன்புக்கு விழா எடுக்கின்றன. அன்பு அனைத்திற்கும் ஆணிவேர், ஏனெனில் அன்பு கடவுள் என்று அருமையான ஒரு படிப்பினையை சொல்லித் தருகின்றன. ஆம், அகிம்சை தத்துவத்தின் ஆணிவேரான படிப்பினை இன்றைக்கு நமக்கு தியானிக்க தரப்படுகிறது. நீ அன்பாயிருந்தால் இறைவனை பிரதிபலிக்கிறாய். எனவே இறைவனை பிரதிபலிப்பவனாக ஒவ்வொரு நாளும் அதிகப்படியாய் அன்பு செய் என்று இறைவன் வலியுறுத்துகிறார்.
அன்புக்கு பல பரிமாணங்கள் உள்ளது. நிறைய வேளைகளில் இந்த அன்பை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். அடிப்படையிலே அன்பு என்றால் எப்படி உருவாகிறது? ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டுதான் அன்பின் அடித்தளம் உருவாகிறது. இவர் என் உறவு, இவர் எனது குடும்பத்தினர், இவர் எனக்கு சொந்தக்காரர், இவரிடம் நல்ல பண்புகள் இருக்கின்றன, இவரிடம் இருக்கிற ஒரு சில குணங்கள் எனக்கு பிடித்திருக்கிறது, இவர் அழகாய் திறமையாய் இருக்கிறார் என்றெல்லாம் ஏதாவது ஒரு வகையிலே ஒன்றை அடித்தளமாய் வைத்து அந்த காரணத்தினாலே அன்பு செய்ய ஆரம்பிக்கிறோம். காரணம் இல்லாமல் அன்பு இல்லை. ஏனென்றால் ஏதாவது ஒரு காரணத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அன்பின் முதல் படியே ஆரம்பிக்கிறது. ஆம், சூழல் நன்றாயிருக்கிற பொழுது அங்கு அன்பு மலர்கிறது. இதுவே சூழல்கள் மோசமாகிற பொழுது அந்த அன்பு அப்படியே பகையாய் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், சூழல் எதுவாயிருந்தாலும் அன்பு மலர்ந்து கொண்டே இருக்கட்டும். உனக்கு இவர் பிடிக்கிறது, இவர் பிடிக்கவில்லை என்று பார்க்காதே, எவராயிருந்தாலும் அன்பு செய்.
ஒரு தீ என்பது சுட்டுக்கொண்டேதான் இருக்கும், அது தீயுடைய இயல்பு. அதே போல ஒரு கிறிஸ்துவன் என்பவன் அன்பினாலே பற்றி எரிந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இவனை பிடிக்கிறது, இவனை பிடிக்கவில்லை என்று பாரபட்சம் பார்ப்பவனாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் விண்ணகத் தந்தையின் மக்கள். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 45வது இறைவசனம். எதிர்பார்ப்பில்லாத அன்பில் சீடத்துவம் அடங்கியிருக்கிறது என்று இயேசு இன்றைக்கு தன் சீடர்களுக்கு, நமக்கு ஒரு அடிப்படையான படிப்பினையை சொல்லித் தருகிறார். ஆம், எதிர்பார்ப்பில்லாமல் கொடுங்கள், கொடுத்து கொண்டே இருங்கள், கொடுத்தால் இன்னும் அதிகமாகிறது. லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 38வது இறைவசனம். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி. ஆம், நாம் அன்பை எதிர்பார்ப்பில்லாமல் கொடுக்கிற பொழுது அது இன்னும் அதிகப்படியாய் நமக்கே திரும்ப கிடைக்கிறது. அன்பானவர்களாய், அன்பை பிரதிபலிப்பவர்களாய் ஒவ்வொரு நாளும் வாழ இறைவன் நம்மை அழைக்கிறார். அன்பின் சாட்சிகளாய் இந்த உலகத்திலே நம்மை அனுப்பியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மறைந்த திருத்தந்தை அருளாளர் இரண்டாம் அருள் சின்னப்பர் தன்னை சுட்டு கொல்ல துணிந்த முகமது அலி அக்கா என்கிற அந்த மனிதரை மன்னிக்கிறார். கீழே விழுந்த அவரை அன்னை மரியாள் தாங்கி பிடித்ததாக வரலாற்று செய்திகள் கூறுகின்றன. ஆம், மருத்துவமனையிலே கண் விழித்த அவர் முதலாவதாகச் சொன்னது, இதோ என்னை சுட்டவனை நான் மன்னிக்கிறேன் என்று. மருத்துவமனையிலிருந்து கிளம்பிய அவர் நேராக சிறைச்சாலைக்கு சென்று அந்த மனிதனை சந்தித்து அவனோடு உரையாடி, இதோ உன்னை நான் மன்னிக்கிறேன், கிறிஸ்துவின் அன்பை தெரிந்து கொள் என்று அருமையாக அன்புக்கு சாட்சியாயிருந்தவர். ஒரிசாவிலே நடந்த கோரச் சம்பவம் நம் மனதை விட்டு இன்னும் அகலவில்லை. ஆம், கிரஹாம் ஸ்டெயின்ஸ் குடும்பத்தை உயிரோடு வைத்து ஜீப்பிலே கொளுத்திய சம்பவம். அந்த மக்களுக்காக பணிபுரிந்து வந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய 2 மகன்களையும் உயிரோடு வைத்து கொளுத்தியவர்களை அவரது மனைவி மன்னித்தார்.
கிறிஸ்துவின் அன்பினாலே ஆட்கொண்டிருந்த அவர், இதோ எனக்கு எதிராயிருந்தார்கள், என் குழந்தைகளை கூட கொன்றார்கள், ஆனால் அவர்களை நான் மன்னிக்கிறேன், ஏனென்றால் என் இயேசு கிறிஸ்து அன்பு செய்ய சொல்லியிருக்கிறார், எதிரிகளையும் அன்பு செய்ய சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி மன்னித்தார் அவரது மனைவி.
ஆம் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்துவின் சீடன் என்பவன் யதார்த்தத்துக்கு முரணாய் இருப்பவன். யதார்த்தம் என்ன? பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். ஆனால் ஒரு கிறிஸ்துவின் சீடன் அதற்கு முரணாய், அதற்கு மாறாய், அடிக்கு பதில் மன்னிப்பை பரிசீலிப்பவனாய், வெறுப்புக்கு பதிலாய் அன்பை கொடுப்பவனாய், அங்கு இறையாட்சியின் விழுமியங்களை விதைப்பவனாயிருக்க வேண்டும் என்று இறைவன் வலியுறுத்துகிறார். ஏனென்றால் இந்த எதிர்பார்ப்பில்லாத அன்புக்கும் ஒரே ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசக பகுதியிலே புனித பவுலடிகளார் அருமையாய் விளக்குகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 3 இறைவார்த்தை 16, நீங்கள் இறைவன் குடியிருக்கிற ஆலயம். ஒவ்வொருவருமே அன்பின் ஆலயங்கள். நாம் பார்க்கிற, நாம் பழகுகிற அனைவருமே அன்பின் மறு உருவங்கள். அவர்களுக்குள்ளே அன்பு ஒளிந்து கிடக்கிறது. அந்த அன்பை பாருங்கள் என்று இறைவன் இன்றைக்கு சொல்லுகிறார். எதிர்பார்ப்பில்லாத அன்பு சாத்தியம்தானா? யதார்த்தத்துக்கு சரிப்படுமா என்றெல்லாம் நாம் நினைக்கலாம். சரிப்படாத, சாத்தியமில்லாத ஒன்றை எதிர்பார்க்கிறவர் அல்ல இறைவன். எது முடியுமோ அதனை தான் பரிசோதித்து பார்த்து இதை மக்களிடம் எதிர்பார்க்கிறவர் இறைவன். இதோ சிலுவையிலே இருந்த அவர், ஆண்டவரே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று மன்னிக்க தெரிந்ததினாலே அதே போல மன்னிப்பதற்கு நம்மையும் அழைக்கிறார். இன்றைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடிகிறது, குடும்பங்களிலே அன்பில்லாத கணவருக்கு வாழ்க்கைப்பட்டிருக்கிற மனைவி, அக்கறை இல்லாத மனைவிக்கு வாழ்க்கைப்பட்டிருக்கிற கணவர், தங்களது பிள்ளைகளுக்காக தங்களது வாழ்வையே முழுவதுமாய் செலவழிக்கிற பெற்றோர், வெறும் பணத்தை மட்டும் செலவழித்துவிட்டு எதிர்பார்க்கப்பட வேண்டிய அன்போ அக்கறையோ நல்ல முன்மாதிரியோ தராத பெற்றோரை மதிக்கிற பிள்ளைகள், முதியோர் இல்லத்திலே இருந்தாலும் தங்களது பிள்ளைகளை பெரிதாய் குறை சொல்லாமல் அவர்களது பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி கண்ணீர் வடிக்கிற முதியோர்கள், இவர்கள் எல்லாருமே எதிர்பார்ப்பில்லாமல் அன்பு செய்கிறவர்கள், இயேசுவின் சீடர்கள்தான்.